ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ஆண்டவரை பற்றி எப்போதும் நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. எப்போ நம்முடைய தலைவன் யார் என்பதை தெரிந்தால்தான் தொண்டன் என்ன செய்வான், எப்போதுமே த தலைவனை தைரியமாக இருப்பான். இப்போ பாருங்களேன், இப்போ திமுக காரங்களாம் எப்படி இருப்பான்னு நினைக்க, சும்மா ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருப்பாங்க. ஏன்னா அதுதான் ஆளுங்கட்சி. இப்போ அவங்கள்ட்ட கேட்டால் தொடர்ந்து நாங்கள் தான் ஆள போகிறோம் அப்படின்னா. ஏன்னா அதிகாரம் அவருடைய தலைவர்களை குறித்து அவங்களுக்கு தெரியும், அவர் யார், இன்றைக்கி அவருடைய நிலை என்ன அப்படின்ட்டு. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தலைவர் யார் அப்படின்னா இயேசுநாதர். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை மறந்துடக்கூடாது. நீங்கள் மறக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் சோர்வு, கண்ணீர், பதட்டம், சந்தேகம், நிறைய சொல்லிக்கிட்டே போகலான்னு வைங்களேன். அவர் எப்படிப்பட்டவர், அவர் தான் பூமிக்கெல்லாம் முதல்வர், அதை மறந்துடக்கூடாது. அவரை நம்முடைய கண்கள் எப்படி பார்க்கிறது? நீ சில பேருக்கு ஆண்டவரை பற்றி கேட்டால் பதிலே சொல்ல மாட்டான். அவர் என்ன நினைக்கிறீங்கன்னா பதிலே சொல்ல மாட்டான். நம்முடைய கண்கள் அவர் எப்படி பார்க்குது? நம்ம வேதத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசியுடைய கண்கள் எப்படி பார்த்தது, மிகாயா என்கிற தீர்க்கதரிசியுடைய கண்கள் எப்படி பார்க்குது அப்படின்னா வாசிக்கிறது ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு பத்தொன்பதாம் வசனத்துடைய பிந்திய பாகம்
கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறதையும் பரமசேனையெல்லாம் அவரிடம் அவர் வலது பக்கத்திலும் அவர் இடது பக்கத்திலும் நிற்கிறதையும் கண்டேன்.
பார்த்தீங்களா? அதே அதிகாரத்தில் இன்னொரு துபாக்கூர் தீர்க்கதரிசி இருக்கிறான், சிதேக்கியா. அவன் ஆண்டவரே பார்க்கற கிடையாது. உலகத்தில் இருக்கிறவனை பார்த்து வாழ்க்கையில் கெட்டு அவனும் அழிஞ்சு அவன் கூட சேர்ந்தவனும் அழிஞ்சு போனது தான் அந்த அதிகாரம் சொல்லுது. ஆனால் மிகாயா கர்த்தரை பார்த்த விதங்கள் என்ன? அவர் சிங்காசனத்தில் விட்டு, அதான் பாஸ்டர் வில்சன் பண்ணார் இல்லையா, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே. நம்ம தெய்வம் தயம் ஆளினால் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்ல யார் இருக்காருன்னா நம்ம அப்பா ஏசப்பா இருக்கு, நம்முடைய மணவாளன் இருக்கிறார், நம்முடைய தேவன் இருக்கிறார். இன்றைக்கி அநேகர் அதை விட்டுட்டு பைபிள் எடுத்திருப்பான், கோயிலுக்கு போவான், சூட தடை வைக்கிறது, வேப்பலை கட்டுறது, பிறகு திருஷ்டி பொட்டு பிள்ளைக்கு வைக்கிறது, இதெல்லாம் எப்படின்னா இயேசுநாதரை மட்டம் தட்டுற விஷயம். அவர் இருக்கும்போது எப்படி நமக்கு கந்தஷ்டி வரவும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். அவர் சிங்காசனத்தில் இருக்கிற நினைவு இருக்கணும். இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் எப்படி இருப்பார் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்த இருபத்தி ஒன்று பதினஞ்சு அஞ்சை பாருங்க.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார்.
அவ்வளோதான். சிங்காசனத்துக்கு சாதாரணப்பட்டாலும் சகலவற்றையும் எல்லாத்தையும் புதிதாக்கிடுவார். என்ன புதிதாக்குறாரு? பழைய வானம் பூமி எல்லாம் சுருட்டப்பட்டது, ஒன்றும் கிடையாது. ஒன்றாம் வசனத்தை வாசி பார்ப்போம்.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன்.
பார்த்தீங்களா, வானமும் கிடையாது பூமியும் கிடையாது, எல்லாம் எல்லாம் என்ன செய்தார்? சோழியாக முடித்தார். புதிய வானத்தை புதிய பூமியை கொண்டு வந்து சிங்காசனத்தை மகிமையாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் கண்ணீர், கஷ்டம், கவலை, துன்பம், நெருக்கடி, வேதனை, பஞ்சம் எல்லாத்தையும் தூர ஆண்டவர் எடுத்துட்டு இன்னிலிருந்து புதிய ஆசீர்வாதத்தையும் புதிய மேன்மையும் புதிய நன்மையும் நிச்சயம் தருவார். அவரை சிங்காசனத்தில் இருக்கிறவரை பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்ளுங்க. நாளை மறுதினம் அனுதின கண்மணியை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.